அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருகிற பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ரிஷபத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற குரு பகவான் மிதுனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடப்பெயர்ச்சி என்னென்ன பலன்களை கொடுக்க போகுதுங்கிறது பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் மேஷம், கன்னி, மீனம் இந்த லக்னம் அண்ட் ராசி அமைப்புக்கு என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போது அவங்களுக்கான அறிவுறுத்தல் அண்ட் தலைப்பை தான் பார்க்க போகிறோம். அவங்களுக்கான தலைப்பு அறிவுறுத்தல் என்பது களத்தில் போட்டி போட்டு ஜெயிக்க போகும் ராசிகள் அப்படிங்கிறதுல தான் இந்த மேஷம், கன்னி, மீனம் மூன்று ராசிகள் அண்ட் லக்னங்கள் வருது. களத்தில் போட்டி போட்டு ஜெயிக்கணும். அப்போ பிரச்சனைகள் இருக்கு. களத்தில் இறங்கி வேலை செஞ்சு தான் ஆகணும். தடைகள், பிரச்சனைகள், போட்டிகள், பொறாமைகள் இதெல்லாம் சமாளித்து தான் வெற்றி அடைகிற மாதிரி இந்த மூன்று ராசிகளுக்கும் வருது. அதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு அப்படி என்ன ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னா, இப்போ மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசிக்கு அந்த குரு பகவான் ஒன்பது பன்னிரெண்டு குடையவன் பூர்வ பாக்கியாதிபதியாக வருகிறான். அவனே விரையாதிபதியாக வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறது நெகட்டிவ். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சுபர்கள் இருக்கும் இடத்தை கெடுப்பார்கள். இப்போ தேவையற்ற முயற்சிகள், அலைச்சல், விரயங்கள், ரொம்ப பெருமை புகழ் கிடைக்கும்னு செய்யக்கூடிய முயற்சிகளில் விரயங்கள், நிம்மதி இல்லாத தன்மை வரும். ஏன்னா கோச்சார ரீதியாக குரு பகவான் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது இந்த ராசிகளில் வர்றப்ப தான் நல்லா இருக்கும். இது மூன்றாம் இடத்துக்கு வர்றது கொஞ்சம் சுமார் தான். அதுலேயும் பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாக இருந்து மூணாம் இடத்துக்கு வரப்ப வெட்டி அலைச்சல், வீண் விரயம், நிம்மதி சந்தோஷம் இல்லை, முயற்சிகளில் சிக்கல்கள், நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லைங்கிற மாதிரி தான் வரும். ஏன்னா இருக்கிற இடத்த கெடுப்பார். அவர் அங்கே மூன்றாம் இடத்துல உட்காந்து எந்தெந்த இடத்தை பார்க்கிறார் அப்படின்னா ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அது ஓரளவு நல்ல சூழல், நல்ல நட்புக்கள், நல்ல பார்ட்னர் அது அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
ஆனால் மூணாம் இடம் சரியில்லாத இடங்கிறதால பார்ட்னரை பொருத்தம் பார்த்து தான் சேர்த்துக்கணும். அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், ஒரு ஒரு கவனம் வச்சுக்கணும். ஏன்னா அந்த பார்ட்னருக்கு உரிய கோல் சுக்கிரன், that is உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு, that is மேஷத்துக்கு இரண்டு ஏழு குடையவன், மாரகாதிபதினு அந்தஸ்து வாங்குறான். மாரக ஸ்தானங்களுக்கு அதிபதியாக வரக்கூடியவன் பன்னிரெண்டுல போய் உச்சம் ஆகிறார். ஒரே அலைச்சல், விரயம், குடும்பத்து வழியாக ஹெவியாக செலவு, பேரை காப்பாற்றிக்க ஹெவியாக செலவு, அண்டு மற்றவங்க சூழல் வழியாக செலவுகள் இப்படிலாம் இருக்கும். பட் குரு பார்வை பெறதால ஓரளவு நீங்கள் சமாளிக்க முடியும். அதனால தான் போராடி தான் ஜெயிக்க முடியும். களத்தில் போட்டி போட்டு ஜெயிக்க போகும் ராசிகள்னு அங்கே சிக்கல்கள், பிரச்சனைகள், அதோட போட்டி போடணும், விடக்கூடாது. களத்தில் இறங்கி விளையாடணும். சும்மா எதுவும் கிடைக்காதுங்கிறத முதல்ல புரிஞ்சிக்கணும். முயற்சி பண்ணுறது உடனே மெட்ரலைஸ் ஆகாது. இதுவும் கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறப்ப ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான் இது ஒர்க் அவுட் ஆகும். உங்கள் தசாபுத்தி ஓரளவு நல்லா இருந்துருச்சுன்னாக்கா சூப்பர். இல்லைன்னா தசாபுத்தியும் சரியில்லைன்னாக்கா கொஞ்சம் யோசிச்சு தான் செய்யணும். பயங்கர சிரமங்கள், பிரச்சனைகள், விரயங்கள், பேரை கெடுத்துக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அவர் ஏழாம் பாவத்தை பார்க்குறப்ப ஓரளவு நல் நல்லது பண்ணுவார். ஆனால் அந்த ஏழாம் இடத்ததிபதி பன்னிரெண்டில் போய் உச்சமாகிறதெல்லாம் சுமார், நம்ப முடியாது. மிஸ்ர பலனாக இருக்கும். நல்லவங்க தான், நல்லா தான், கரெக்டாக தான் ஐடியா சொல்கிறாங்க, கரெக்டாக தான் ஒத்துழைப்பு கொடுக்குறேங்கிறாங்க, எவ்ரி திங் ஓகே. ஆனால் மெட்ரலைஸ் ஆக மாட்டேங்குது, அலைச்சல் இருக்கு அப்படின்னு தான் ஆகும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல உச்சமாகிறது தப்பு. அவனே இரண்டாம் இடத்ததிபதியாகவும் போறதால ஈஸியாக லிக்விடிட்டி ஆகக்கூடிய பொ பொருள்கள், தனங்கள், அந்த விரயம், பேரை கெடுத்துக்கிறது, அந்த மாதிரியும் வாய்ப்புகள் வரும். ரொம்ப கவனமாக நீங்கள் பிஹேவ் பண்ணணும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் வலுக்குது. சனி பகவானும் ஏழரையின் விரயச்சனியாக வருகிறார். அப்போ ஒரே விரயம், அலைச்சல் அப்படிங்கிறது ஊர்ஜிதமாக இருக்கு, கண்டிப்பாக நடக்கும். சனி அண்டு சுக்கிரன் ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்டு கெடுப்பாங்க. ஏன்னா சனி பகவானும் உங்களுக்கு ஆகாதவர். நீங்கள் அப்படி ஒரு நெருப்பு கோள் அப்படின்னா சனி பகவான் அப்படி ஒரு குளிர்ச்சியான கோள். அதனால் செலவு பண்ணுறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். அதனால் முயற்சிகளில் பெரிய ரிஸ்க் எடுக்கக்கூடாது. நல்ல தசாபுத்தி எல்லாம் பார்த்துட்டு ஓகேன்னா பண்ணலாம், இல்லாட்டி விட்டுறணும். களத்தில் போட்டி போட்டு ஜெயிக்க போகும் ராசிகள்னு ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னா, நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னாக்கா விட்டுறக்கூடாது. இது மாதிரி தான் தடை வரும், பிரச்சனை வரும். இறங்கி களத்தில் இறங்கி போட்டி போட்டு தான் ஜெயிக்கணும். எத்தனை வாட்டி வேணாலும் நான் அலைவேன்ப்பா, முடிச்சிருவேன் காரியத்தை, முடிக்கிற வரைக்கும் அலைவேன் அப்படிங்கிற மாதிரி ஓடணும். அதற்காக தான் இந்த மாதிரி தலைப்பை கொடுத்துருக்கேன். இப்போ பேடு திசாபுத்தி இருக்கு, ரொம்ப சரியில்லை அப்படின்னா செத்தை நிப்பாட்டிக்கணும். கொஞ்சம் யோசிச்சு தான் செய்யணும். இந்த குரு பயிற்சி அந்த அளவுக்கு நன்மையை செய்யாது. ஸோ இப்போ இந்த சுக்கிரன் மாத்திரமல்ல, ராகுவும் சனி பகவான் போன்றே வேலை செய்யக்கூடியவர். அவரும் புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாகவும் அலைச்சல்கள், விரயம், நிம்மதி இல்லாத தன்மையை அவர் கொடுப்பார். ஆனால் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது இப்படிலாம் குழப்பங்கள் இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். அதனால தான் ஜெயிக்க போகும் ராசிகள் அதில் மேஷத்தை கொடுத்துருக்கேன். இந்த நிழல் செவ்வாய் போன்று, that is உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான செவ்வாய் போன்று வேலை செய்வார் கேது. அதனால தான் அந்த அவரை நிழல் செவ்வாய்ம்பர். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி ஆறாம் இடத்ததிபதியாகவும் வரான். கிட்டத்தட்ட ஆறாம் இடத்ததிபதி எட்டுல இருக்கிற மாதிரி கேது அங்க இருக்கிறப்ப, அப்ப எதிர்பாராம இந்த விபரீத ராஜயோகம் நடக்கும். பயந்துக்கிட்டே குழம்பிக்கிட்டே செய்யக்கூடிய ஒரு காரியங்கள் கூட சூப்பராக நடந்துரும். நீங்கள் பெருசாக ஆராய்ச்சி பண்ணாமல் களத்தில் இறங்கி வேலை செஞ்சால் போதும். நல்ல தசாபுத்தியில் ஏற்கனவே நொந்து போயிருக்கோன்னாக்க இப்போதைக்கு முயற்சிகளை தவிர்த்துக்கணும். களத்தில் இறங்கி போட்டி போ போட்டி போட்டு ஜெயிக்கும் ராசிகள்னு சொல்லிவிட்டு அப்புறம் ஏன் சார் விட்டுடணும் அப்படின்னா, அது உங்களுக்கே தெரியும். பேடு தசாபுத்தி இருக்கிறப்ப எல்லாம் அடி வாங்கிக்கிட்டு இருக்கோம். இந்த ஏழரை வேலை ஸ்டார்ட் ஆன பிறகே அந்த ஒரு வெட்டி அலைச்சல் வீண் விரயமாக இருக்கும். நம்ம யோசிச்சு தான் செய்யணும். அதனால தான் கோச்சார ரீதியாக மூணாம் இடத்துக்கு வர்றது அவ்வளவு நல்லதில்லை. முயற்சிகளில் கவனம் தேவை. இதே நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா அது ஒன் அது மூணாம் இடத்துல உட்கார்ந்து ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடத்தை பார்க்கறதால பூர்வ பாக்கியம் வேலை பார்க்கும். பெரியவங்க, நல்லவங்க, அவங்க ஒத்துழைப்பு, அவங்க உதவி செய்யறது, இக்கட்டான இதில் இந்த செலவை என்னடா பண்ணுறதுன்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அது வந்து மற்றவங்க உதவி செஞ்சு அது ஈஸியாக மாறுறது. பூர்வ பாக்கியம்லாம் அப்படி தான் வேலை பார்க்கும். அண்டு பதினோராம் இடத்தை பார்க்கறதால அபரிமிதமான தன வருவாய் வரும். நல்ல தசாபத்தினா களத்தில் இறங்கி செய்யணும். ஏன்னா பதினோராம் இடம் பார்க்குற பார்க்கறதால லாபம் கிடைக்கும். அதனால தான் இந்த தலைப்புக்குள்ளே போட்டிருக்கேன். பொதுவாக கோச்சார ரீதியாக மூணாம் இடம் வர்றது சரியில்லைம்பாங்க. இது இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தாங்கிறத மனசில் வச்சுக்கணும். சார் இவர் குழப்புறார் சார் அப்படி இப்படின்லாம் தோணும். கொஞ்சம் நிதானமாக யோசிச்சு எல்லாத்தையும் ஒரு மெடிடேட்டிவ் மைண்டில், ஏன்னா தனித்தனியாக பார்க்கக்கூடாது, விட்டு விட்டா இந்த ஹோலாக பார்க்கணும். நான் சொல்லக்கூடிய அந்த பலன்களை, அந்த அறிவுறுத்தல்களை பார்க்குறப்ப தான் ஒரு அது வந்து, அதனால தான் மெடிடேட்டிவ் மைண்டில் பார்க்கணும் அப்படிம்பா. அஸ்ட்ரோ மைண்ட் தெரப்பியில் அன்புள்ளங்கள் அப்படி தான் பார்ப்பாங்க. ஏன்னா ஜெப தியானம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா அந்த மைண்டு வந்துடும். அப்படியே இதுக்கு அதுக்கும் அந்த ரிலேஷன்ஷிப்பை காரலேட் பண்ணி பார்த்துக்குவீங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்தை பார்க்குறப்ப பூர்வ பாக்கியம் கண்டிப்பாக வேலை பார்க்கும். உங்களுக்கு அவர் பூர்வ பாக்கியாதிபதியாக இருந்து மூணாம் இடத்துல உட்கார்ந்து ஒன்பதாம் இடத்தை தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்கறது, அண்டு பதினோராம் பாவத்தையும் பார்க்கறது, லாபஸ்தானத்தையும் பார்க்கறதால லாபம் ஆட்டோமேட்டிக்காக வரும். உங்கள் முயற்சியால், உங்கள் புத்தியால், உங்கள் திறமையால் அல்ல. அதனால தான் அதுக்கு போட்டி தான் போடணும். உங்கள் புத்தியை வச்சு செயல்படுறப்ப கொஞ்சம் கூட குறைச்சி தான் இருக்கும், அலைச்சல் இருக்கும், விரயம் இருக்கும். அதனால தான் போட்டி போட்டு ஜெயிக்க போகும் ராசிகளில் களத்தில் இறங்கி வேலை செய்யணும். சும்மா எதுவும் கிடைக்காது. பதினோராம் இடம் பார்க்கறது ஆக்சுவலாக பதினோராம் இடத்ததிபதியும் பன்னெண்டில் போய் உட்காந்துருக்காரு. லாபம் கிடைக்கும், அதை விரயம் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பத்து பதினொன்று கூடைய தொழில், வேலை, அந்தஸ்து, மரியாதை, லாபத்திற்குரிய கோள் பன்னிரெண்டில் போய் உட்கார்றப்ப கிடைக்கும் லாபம், அதை காலி பண்ணிடுற மாதிரியும் வரும். அதனால பெரிய முயற்சிகள், சரியான திட்டமிடுதல் இல்லாமல் செய்யறது, இதெல்லாம் தவிர்த்துக்கணும். இந்த ராகுவும் இந்த மே மாதம் ஒரு ஃபியூ டேஸ் உண்டு, பதினஞ்சு அஞ்சு குரு பயிற்சி நடக்கிறப்ப மேட்டர் ஆஃப் ஒன் வீக்குள்ளேயே, லெஸ் தென் ஒன் வீக்குள்ளேயே அந்த ராகு கேது இடப்பயிற்சி ஆகிறார். ராகு பதினோராம் இடம் வர்றது சிறப்பு. இப்போ குரு பகவான் சரியில்லை உங்கள் லக்னம் ராசிக்கு, அண்டு சனி பகவானும் விரயச்சனியாக ஏழரையை ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஆனால் அந்த ராகு பதினோராம் இடத்துலேருந்து சூப்பராக ஒர்க் அவுட் பண்ணுவார், நல்ல லாபம் கிடைக்கும். ஆனால் நீங்கள் பேராசையோட ச முயற்சி பண்ணீங்க, செயல்பட்டீங்கன்னாக்க வம்பு. ஏன்னா குரு அதை மாதிரி முயற்சி பண்ண வைப்பார். பெரிய பெரிய முயற்சிகள், மற்றவங்க மதிக்கணுன்ட்டு ஓவராக ஏதாவது பண்ணுறது, அதெல்லாம் கூடாது. ஏன்னா ஐந்தில் உள்ள கேது நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களை ஒரு யோகி மாதிரி பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல், பெரிய லாப சிந்தனை இல்லாமல், பேராசை இல்லாமல், அமைதியாக அவன் மேலே பாரத்தை போட்டு செய்ய வைப்பார். இதே நீங்கள் அதிரடியாக ஆ ஊன்னு பண்ணீங்கன்னா, நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஓவராக பண்ணுற மாதிரி வரும். அப்போ கொஞ்சம் அடக்கி வாச்சிட்டிங்கன்னா தான் நல்லது. இல்லாட்டி ஞான கிறுக்கனாக மாற்றி விட்டுருவார்.
ஏன்னா மேஜர் கோள்களை வச்சுட்டு தான் பலன்கள் வரும். குரு சரியில்லை, சனி சரியில்லை, ராகு ஒண்டி ஓகேங்கிறப்ப கொஞ்சம் நம்ம கவனிச்சு தான் செயல்படணும். ஆனால் நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஜெயிப்பீங்கங்க. என்னதான் பிரச்சனை, போட்டி, சிக்கல்கள், பிரச்சனைகள், தடைகள் வந்தாலும் உங்களுக்கு வெற்றி உறுதி. நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. அடுத்து களத்தில் போட்டி போட்டு ஜெயிக்க போகும் ராசிகளில் கன்னி லக்னம் அண்டு கன்னி ராசி வருகிறது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு வருகிறார். இது அந்த அளவுக்கு நல்லதல்ல, கொஞ்சம் சுமார் தான். கோச்சார ரீதியாக இரண்டு ஐந்து ஏழு ஒன்பதுல வந்தால் தான் நல்லதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ பத்தாம் இடம் வர்றப்ப ஜென்ரலாக பழைய நூல்களில் சில மூல நூல்களில் பதவி பறிபோகும்னு, அது நல்ல தசாபத்தி இருந்துச்சுன்னா பதவியில் மாற்றம் வரும்னு எடுத்துக்கணும். நல்ல வளர்ச்சி, இப்போ இருக்கிற பதவியை விட்டுட்டு வேற ஒரு பதவி, வேற ஒரு தொழில், வேற ஒரு முயற்சி அப்படி இல்லை இறங்குற மாதிரி, அப்படி வித்தை திறமையை காட்டுற மாதிரி அப்படி பண்ணும், ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும் பத்தாம் இடத்து குரு. இதே கெட்ட தசாபுத்தி இருக்குன்னா பதவி பறிபோகுங்கிறது பலிதமாகும். ஏன்னா அவங்க இதுவரையிலும் பார்த்துட்டு இருக்கிற அந்த ஒரு ஒரு அந்த வேலை தொழிலில் திடீர்னு எதிர்பாராம இழப்புக்கள், அது அடுத்து நம்ம என்ன பண்ணுறது, ஐயோ மரியாதை அந்தஸ்துக்கு சிக்கல் வருதே, நாலு பேர் மதிக்க மாட்டாங்களே, வேலை போயிடுச்சா, சும்மா இருக்கீங்களா, அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசுவாங்களே, என்ன பண்ணுறதுங்கிற ஒரு பதட்டம் பயத்தை அவர் கொடுக்க தான் செய்வார். ஏன்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அந்த புதன் அவருக்கு பாதகாதிபதியாக வரார். புதன் கன்னி லக்னம் கன்னி ராசிக்கு அது நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும். இப்படியும் அப்படியும் உள்ள கோள்னாலும் கைவினைஞர்கள், நீங்கள் உள்ள திறமையானவர்கள், எல்லாத்தையும் டெக்னிக்கலாக, அதான் கன்னிக்கு இடங்குடையில்னு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்க எல்லா இடத்துலையும் எக்ஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணி அவங்க இல்லைன்னா அந்த கம்பெனியே இல்லை, அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டே இல்லைங்கிற மாதிரி தன்னை தன்னை பெரிய சக்தியாக உருவாக்கிடுவாங்க. ஸ்கில்டு பர்சன்ஸ், அப்படி ஒரு வித்தை திறமை உள்ளவர்கள். ஆனால் கொஞ்சம் பயந்தாங்குழி தான், பயம் இருக்கும். இப்போ உங்களுக்கு சொத்துக்கள் சொந்த பந்தங்கள் வழியாகவும் சிக்கல்கள் பிரச்சனைகள், அது எப்போதுமே அது பிறப்பு ஜாதகமே. சொத்து கிடைக்கும் நல்ல ஜாதக அமைப்பு இருந்தா, அதுவே பாதகமாக இருக்கும். கன்னி லக்னம் கன்னி ராசி, அதை மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம், அதில் பிரச்சனை இதில் பிரச்சனை, இது அதே மாதிரி தான் சொந்த பந்தங்கள். சொந்த பந்தங்களும் உங்களுக்கு ஒத்து வர மாட்டாங்க. உங்களுக்கு முரணா உங்கள் உங்கள் உணர்வுகள் உங்கள் உங்களுக்கு மரியாதை கொடுக்காதது போல தான் இருக்கும். ஏன்னா அது பாதகாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் நாலாம் இடத்துக்கு அதிபதியாக வர்றார். அவரே ஏழாம் இடத்து அதிபதியாக வர்றதால பார்ட்னர்ஸ்டையும் குழப்பம்தான்.
ஒரு நல்ல, அது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், மனசுக்கு ஒத்து வரக்கூடிய ஆளுங்க அமையாது. அலட்சியப்படுத்துகிற மாதிரி உங்களை சீண்டி பார்க்கறது, நக்கல் நையாண்டி பண்ணுறது, உங்களை மட்டப்படுத்துறது, இப்படி தான் வர்ற மாதிரி இருக்கும். அது போய் பத்தில் இருக்கிறப்ப இருக்கிற இடத்த கெடுப்பாங்க சுபர்கள், பார்க்குற இடத்துக்கு நல்லது பண்ணுவாங்க. இப்போ தொழில் வேலை ரீதியாக, அந்தஸ்து மரியாதை ரீதியாலாம் குறைபாடுகள், பிரச்சனைகள் வரும். ஆனால் அவர் எந்த இரண்டாம் பாவத்தை பார்க்குற நல்ல தன வருவாய் வரும். இப்படிலாம் சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் யாருன்னு ப்ரூஃப் பண்ணுவீங்க. கஷ்டம் இருக்கும், நொந்துக்கிட்டே தான் வேலை பார்ப்பீங்க. ஒழுங்காக வேலை செய்யலை, ஒழுங்காக ஒத்துழைப்பு இல்லை, சொந்த பந்தங்கள் வழியாகவும் சொத்தும் நம்ம நினச்சபடி முடித்த மாதிரி ந நல்லபடியாக இருக்கிற மாதிரி இல்லை, பார்ட்னர் சூழலும் ஒத்து வர மாட்டேங்குது, இப்படிலாம் ஒரு இது இருந்தாலும் நீங்கள் பேர் எடுப்பீங்க. தன வருவாயும் வரும். குடும்பத்திலையும் சுப நிகழ்வுகள் நடக்கும். குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயம், நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது. பா அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு அவங்க வழியாலாம் ஓரளவு பெருமை, நன்மை, அவங்க ஒத்துழைப்பு. சொந்த பந்தங்கள் மறுத்தாலும் க்ளோஸாக உள்ளவங்க, குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது, அதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அண்ட் அவர் ஏழாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்குறார். அது சொந்த பந்தங்கள் என்னதான் ஒத்துழைப்பு கொடுக்கல, இது பண்ணாலும் பண்ணலன்னு பொதுவில் அது உங்கள் நேச்சரே அதுதான். ஏன்னா பாதகாதிபதி குரு பார்வை படுறதால ஒத்து வராத ஆள் ஆட்கள் கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்கள் உங்கள் வித்தை திறமை வெளிப்படுவதற்கு அவங்க சப்போர்ட் இருக்கும். ஆறுதலாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பயிற்சியில் இருக்கும். ஆனால் நீங்கள் இறங்கி அவங்களோட இணைந்து செய்கிற மாதிரி தான் இருக்கும். பிடிக்குதோ பிடிக்கலையோ, நீங்கள் பழசை நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இவர் இப்படி மட்டப்படுத்தினார்ல, இவர் இப்படி துரோகம் பண்ணார்ல, இப்படி பாதகம் பண்ணார்ல, இவர்கிட்ட போய் எப்படி கேட்கறது, எப்படி பேசுறது அப்படிங்கிற அவங்களா வந்தது வந்து உதவி செய்ய வந்தால் கூட நல்ல தசாபுத்தி நடந்துச்சுன்னா சொந்த பந்தங்களே உங்களுக்கு பிடிக்காதவங்களே உங்களுக்கு இப்போ திடீர்னு அவங்க அவங்களுக்கு உங்கள் மேலே பாசம் வரும், ஒத்துழைப்புக்கு வருவாங்க. நீங்கள் வெறுப்பீங்க. அந்த இது வேண்டாம். குரு பார்வை பெறப்ப அவங்க வழியாக நன்மைகள் தான் வரும். ஏற்கனவே ஒத்து வராதவங்க, பாதகம் புரிந்தவர்களாக இருந்தாலும் நன்மை வரும். ஏன்னா நாலாம் பாவத்தை பார்க்கறதால. சொத்துக்கள்லையும் என்னதான் பிரச்சனை இதுன்னு எப்போதும் இருக்கக்கூடியது, இப்போ கொஞ்சம் அதெல்லாம் சரி பண்ணுறேன், ஒரு ஒழுங்கு பண்ணிட்டேன், இப்போ ஒரு ஒரு தெளிவு கிடச்சிருச்சு, சொத்தை எப்படி டீல் பண்ணுறது, சொந்த பந்தங்களை எப்படி டீல் பண்ணுறதுங்கிற ஒரு வழி கிடச்சிருச்சு, ஒரு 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 ஐடியா, ஒரு விழிப்புணர்வு எனக்கு வந்துருச்சுங்கிற அந்த ஒரு உணர்வு கண்டிப்பாக வரும். அவரே ஆறாம் இடத்தையும் பார்க்குறார். பத்தில் உட்காந்துட்டு ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கறதால என்னதான் களத்தில் பூ போட்டி பொறாமைகள், சூழல் சரியில்லை, சொந்த பந்தங்கள்லாம் அப்படி இப்படி ஒத்து வராதவங்க கூட எல்லாம் இணைஞ்சு செயல் செயல்படுறப்ப அன்னீசினஸ் வரும்ல. குடும்பத்துலேயும் அவங்க குடும்பத்தில் சுப நிகழ்வுகள்லாம் அதுக்காக அலையிறது, ஓடுறது, உழைக்கிறது, செலவு பண்ணுறது, இப்படிலாம் வந்தாலும் செலவு பண்ணுறதுக்கான தன வருவாயும் வரும். அந்த காரியத்தை வெற்றிகரமாகவும் முடிப்பீங்க. ஏன்னா ஆறாம் இடத்தை பார்க்குறப்ப ஏதாவது கைமாத்தா கடன் கடன் வாங்குறதுன்னா சும்மா வட்டி இல்லாமல் கூட கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு ஐந்து ஆறு குடைவன் ஏழாம் இடத்துல இருக்கான். மற்றவங்க சூழல் வழியாக அப்படியே சும்மா அவங்க மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும் மற்றவங்களுக்கு. சொந்த பந்தங்களும் உதவி செய்வாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அவங்க கடன் கடன் கொடுக்கறது இல்லை, நீங்களே இப்போ ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் மாதிரிலாம் பண்ணுறதுன்னா கடன் கிடைக்கும். ஆனால் ப்ராஜெக்ட் பண்ணுறப்ப யோசிச்சு செய்யணும். களத்தில் போட்டி போட்டு ஜெயிக்க போகும், ஜெயிக்கலாம். தசாபுத்தி சரியில்லைன்னா ரொம்ப போட்டி போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியிருக்குமே. ஒரு ரெண்டு வருஷத்தில் மூணு வருஷத்தில் அந்த பிரேக் ஈவன் பாயிண்ட்டுன்னு சொல்லி அந்த சிக்கல்கள்லேருந்து மீண்டு லாபம் வர்ற மாதிரி வர்றது எப்படி? ஏழு எட்டு வருஷம் பத்து வருஷமாக அப்படி போயிட்டு இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அதனால் யோசிச்சு செஞ்சுக்கணும். முக்கியமான மேஜர் முடிவுகள், புதிய தொழில், புதிய வேலை வாய்ப்புகளை மாற்றுறது, அதெல்லாம் கொஞ்சம் என்ன தசாபுத்தி நடக்குது, நல்லபடியாக இருக்கா, பிறப்பு ஜாதகத்தை பார்த்துட்டு செய்யணும். இல்லாட்டி போராட்டமாக போயிடும். போட்டி போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இறுதி வெற்றி கிடைக்கும். அது சொல்லுவாங்கல்ல, வெற்றி வந்து ஓரளவு போட்டி போ சிக்கல்கள் ஒரு இது இருக்கலாம். ஒரு நீண்ட நெடிய போட்டியாக இருந்தால் நீங்கள் தொய்வடைஞ்சிருவீங்க. அதுக்கப்புறம் வெற்றி கிடைச்சாலும் சோர்ந்துருவீங்க. ஆமாம் போயா, எப்போ கிடைக்க வேண்டியது. இப்போ கல்யாணமே நடக்குதுன்னா அந்த வயதில் நடந்தால் நல்லது. கொஞ்சம் லேட்டானா பரவாயில்ல. ஒரு முப்பது வயசுக்குள்ளே மேரேஜ் பண்ணுவாங்க பசங்களுக்கு அப்படின்னாக்கா அது முப்பது வயசுக்குள்ளே நடந்தால் சிறப்பு. அது முப்பத்தஞ்சு வயசை தாண்டி போகுது அப்படின்னா பயந்தானே வரும். கல்யாணம் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல நடக்குதுன்னாக்கா அது நடந்தா என்ன நடக்காட்டி என்னங்கிற மாதிரி போகும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்துடும். அதற்கு நல்ல தசாபுத்தியை பார்த்துக்கணும். இருக்கா இறங்கி வேலை செய்யுங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அதனால தான் களத்தில் போட்டி போட்டு ஜெயிக்க போகும் ராசிகள்னு சொல்லியிருக்கேன். இப்போ தசாபுத்தி சரியில்லை, ஆறு எட்டு பன்னெண்டு கூடையவர்கள் திசை நடக்குது, இல்லை அவருடைய சாரம் வாங்கின திசை, அவருடைய நட்சத்திர சாரத்தில் இப்போ தசாநாதன் புத்திநாதன் வேலை பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு அடக்கி வாசிக்கணும். இந்த குரு பயிற்சியில் பெருசாக செஞ்சிடக்கூடாது. ஏன்னா அந்தஸ்து மரியாதை குறைவு ஏற்படும்ட்ட, வேலை தொழில் ரீதியாக பாதிப்புகள் வரும்ட்ட. நல்ல திசாபுத்தினா பாசிட்டிவான இதாக இருக்கும், இல்லாட்டி பாதிப்பு கெட்டது தான் வர மாதிரி இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும்.
பார்த்துக்குங்க. இதெல்லாம் கொஞ்சம் சுமாரான ராசிகள்ங்கிறதால தான் மே மேஷம், கன்னி, மீனம் இந்த மூன்றுக்குமே சுமாராக இருக்குங்கிறதால தான் களத்தில் போட்டி போட்டு ஜெயிக்க போகும் ராசிகளில் கொடுத்துருக்கு. அடுத்து மீன ராசி அண்ட் மீன லக்னம், அதாவது களத்தில் போட்டி போட்டு ஜெயிக்கும் ராசிகளில் வராங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம குருவாக வருகிறது. உங்க லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறார். தன்னுடைய சொந்த வீடான அந்த பத்தாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்று பத்து குடையவன் நாலாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் சொல்ல முடியுமோ, பெருசா நன்மைகள் வராது. ஏன்னா கோச்சார ரீதியாக அது நல்ல சுப நல்ல இடம் இல்லை, பகை வீடு வேற. இரண்டு ஐந்து ஏழு ஒன்பதுல இருந்தால் தான் சிறப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். இப்போ நாலாம் இடத்துல இருக்கிறது அர்த்தாஷ்டம குரு. அஷ்டம குருவில் எந்த அளவுக்கு பிரச்சனை வருமோ அதில் பாதியை கொடுப்பார், சுகக்கேடை ஏற்படுத்துவார். ஏன்னா ஏழரையின் ஜென்ம சனி வேற உடம்ப படுத்தும். கூடவே ராகுவும் இருக்கு. கூட்டாளிகள், புதிய நபர்கள், மற்றவர்கள், பார்ட்னர்ஸ் வழியாலாம் சிக்கல்கள் வரும். அண்ட் மூணு எட்டு கூடைய அந்த சுக்கிரனும் உங்க லக்னத்திலேயே ராசியிலேயே இருக்கார். அப்ப இனம் புரியாத ஒரு பயம் அது இருக்கும். சில டைம் நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா ஓவர் கான்ஃபிடென்ட்ல பண்ணி முறிவு பிரிவு சிக்கல்களை ஏற்படுத்திக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. கொஞ்சம் நல்லா யோசிச்சு செஞ்சுக்கணும். வித்த திறமை இருக்கு, நம்ம பார்த்துக்கலாம், நம்ம அறிவாளி அப்படின்ட்டு நீங்கள் ஏதாவது செயல்பட்டீங்கன்னா எதிர்பாராதவைகளை சந்திக்கிற மாதிரி வரும். அது நல்ல தசாபுத்தியா இருந்தால் நல்ல எதிர்பாராதவைகளாக இருக்கும். நினச்சதை விட நல்லபடியாக நடந்துச்சு, பரவாயில்லப்பா, இதை நான் எதிரே பார்க்கல, இப்படி ஒர்க் அவுட் ஆகும், இப்படி பாசிட்டிவாக இருக்கும்னு தெரியல அப்படின்னு வரும். அப்புறம் யாரை நினச்சி பயந்துக்கிட்டு இருந்தீங்களோ, இந்த ஆள் சரியில்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஆள் நல்ல பங்குதாரராக மாறுவார். அவங்க அப்படி ஒரு நேர்மையாக ஒரு மாதிரி உங்களுக்கு பயம் இருக்கும். ஆனால் அப்படி ஒரு நீடித்த பங்குதாரர்களாக இருப்பாங்க இப்போ வரக்கூடியவங்க. அண்ட் பெரிய அளவுக்கு அந்தஸ்து மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் இதெல்லாம் வரும் கொஞ்சம். ஆனால் உங்களுக்கு இன்கன்வீனியண்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா சனி பகவான் சரியில்லை, ராகு கேதுவும் சரியில்லை. அப்போ உங்களுக்கு ஒரு அன்ஈசினஸ் வரும். பட் ஒரு ஒரு வாரம் சென்று அந்த ராகு கேது பெயர்ச்சி நடந்த பிறகு ஆறாம் இடத்துல கேது வர்றது நல்லது. என்னதான் உங்களுக்கு ஒரு குழப்பம், ஒரு தடுமாற்றம், சிக்கல்கள், ஒரு ஆராய்ச்சி குணம் இதெல்லாம் இருந்தாலும் அந்த கேது ஒரு நிழல் செவ்வாய்ன்னு சொல்லுவேன். உங்களுக்கு செவ்வாய் ஆக்சுவலா இரண்டு ஒன்பது கூடைய பூர்வ பாக்கியாதிபதி முழு சுபர். அவரு ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப அந்த மாதிரி குழப்பங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் நல்லபடியா வந்துடும்.
அப்படி ஒரு பெருமை புகழ் கிடைக்கிற மாதிரி, அப்படி ஒரு நேம் ஃபேம் கிடைக்கிற மாதிரி மாறிடும். ஆனால் அந்த இரண்டு ஒன்பது கூடிய அந்த செவ்வாய் நீச்சகதியில் இருக்கார். கொஞ்சம் பார்த்துக்கணும் தசாபுத்தி எல்லாம். ஏன்னா நான் தலைப்புலேயே போட்டி போட்டு தான் ஜெயிக்க முடியும், சும்மா கிடைக்காது அப்படின்ட்டுருக்கேன். இப்போ கெட்ட தசாபுத்தின்னா யோசிச்சு செஞ்சுக்கணும். ஏன்னா உட உடம்பு சுகவீனம் வரும், சிக்கல் வரும், உங்களால் முடிக்க முடியுமான்னு சந்தேகம் வரும். அப்போ போய் புதிய உடம்பு சரியில்லாதப்போ புதிய இதை எடுத்தீங்கன்னா, புதிய விஷயங்கள், புதிய தொழில், புதிய வேலை அப்படின்னா அங்கே ஒரு அதுவே ஒரு பதட்டத்தை இன்னும் கொடுக்கும். உடம்பும் சரியில்லை, அது ஒரு பதட்டம், ஒரு இது ஏற்பட்டுச்சுன்னாக்க வம்பு. அதை பார்த்துக்கணும். அண்டு பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். நல்ல சுப விரயங்கள் வரும், அதை பண்ணிக்கலாம். சொத்துக்கள் வழியா சொத்துக்கள்ல ஏதாவது டெவலப்மெண்ட் பண்ணுறது, சொந்த பந்தங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் செய் செஞ்சு செஞ்சு கொடுக்கறது, அதன் மூலம் ஒரு திருப்தி. ஏன்னா அவங்க சப்போர்ட்டெல்லாம் உங்களுக்கு இருக்கும். அதை மாதிரி பண்ணிக்கிறது செய்யலாம். இல்லை குடும்ப உறுப்பினர்கள் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் செய்து கொடுக்கறது, குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நிகழ்வுகளுக்கு செலவு பண்ணுறது, இதெல்லாம் பண்ணிக்கலாம். ஏன்னா ராகு பதினோராம் இடத்துல சாரி லக்னத்தில் இருக்கிறவர் பன்னிரெண்டில் இருக்கிறப்ப ஒரு புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாலாம் வர சிக்கல்கள், நிம்மதி இல்லாத தன்மை, விரயங்கள் வர்ற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் யோசிச்சு செஞ்சுக்கணும். கொஞ்சம் தசாபுத்தியையும் பார்த்துக்கணும். பார்த்துட்டு தான் செய்யணும். சும்மா புதிய நபர் வந்து கேட்குறாரு அப்படின்ட்டு, ஏன்னா ஆறாம் இடத்துல இல்லை கேது இருக்கு, சரி பணம் இருக்குது, பாவம் கஷ்டப்படுறேங்கிறாரு, ரொம்ப இதாக இருக்கான்னு முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு அப்படி கொடுத்தீங்க. புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், வேறு மொழி பேசுபவர்கள்ட்ட கொடுக்குறப்ப அவங்க எதிர்பாராமல் சிக்கல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதே நல்ல தசாபுத்தியாக இருந்தால் தப்பிச்சுக்குவீங்க, ஒரு நிறைவு வரும், பரவாயில்லப்பா, அது பெரிய புண்ணியமாக வரும். ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்க, சொந்த பந்தங்கள், நெருங்கியவர்களுக்கு உதவி செய்கிறதுல அந்த அளவுக்கு புண்ணியம் கிடைக்காது. முன்ன பின்ன தெரியாதவர்கள், சுத்தமாக உங்களுக்கு அவங்களுக்கு சம்பந்தமே இல்லாதவர்கள், அவங்களுக்கு உதவி செய்கிறப்ப அப்படி ஒரு புண்ணியம் வரும். அதனால் அந்த மாதிரி செலவுகள் அதை தசாபுத்தி எல்லாம் பார்த்துட்டு செஞ்சுக்கணும். பங்குதாரர்களை செலக்ட் பண்ணுறப்பையும் கொஞ்சம் பொருத்தம் பார்த்து செலக்ட் பண்ணிக்கணும். குரு பார்க்குறார் எட்டாம் இடத்தை, நல்ல பங்குதாரர் அமைவார்கள். அது வந்து டெம்பரவரியாக இருக்கக்கூடியவரா, இப்போதைக்கு அவருக்கு நல்ல தசாபுத்தி இருக்கும், ஏதோ அவருக்கு ஓகேன்னு இருக்கும், இல்லை உங்கள் உங்கள் மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கும், அடுத்த தசாபுத்தி ஈர்ப்பு இல்லாமல் போகும். அதனால் கொஞ்சம் பொருத்தத்தை பார்த்துக்கணும்.
பார்த்துட்டு தான் பார்ட்னர்ஷிப் வைக்கணும். உங்கள் அதுக்கு முன்னாடி உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கணும். களத்தில் இறங்கி ஜெயிக்க போகும் ராசிகள்னு சொல்லியிருக்கேன். அதனால் ரொம்ப கெட்ட தசாபுத்தின்னாக்கா போராடி அடுத்த குரு பயிற்சியில் ஜெயிக்கிற மாதிரி இப்படி வந்துச்சுன்னா வம்பு இல்லை. தசாபுத்தியை பார்த்துட்டு செஞ்சிட்டிங்கன்னா நல்லது. அதுதான் நான் படித்து படித்து சொல்கிறேன். இது வந்து இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான். தசாபுத்தி தான் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி எண்பது சதவீதம். ஸோ நல்ல பங்குதாரர்கள் அமைவது, புதிய வேலை வாய்ப்புகள், தொழில், அதை உங்கள் வித்தை திறமை மூலமாக தேடிக்கொள்வது, அண்டு சுப செலவுகள் பண்ணுறது, இதெல்லாம் நடக்கும். அது சும்மா நடக்காது. களத்தில் இறங்கி ரொம்ப உழைப்பை போடணும். உடம்பு சரியில்லாமல் தான் இருக்கும். சனி பகவான் இருக்கிறது ஜென்ம சனியாக படுத்துவார், செலவு கொடுப்பார். ஏற்கனவே சேர்த்து வச்ச லாபங்கள்லாம் கரையும். அண்டு மூணு எட்டு கூடைய அந்த சுக்கிரனும் உச்சமாக லக்னத்தில் இருக்கிறப்ப எதிர்பாராத விஷயங்கள் வந்துட்டு இருக்கும். எதிர்பாராத செலவுகள், எதிர்பாராத இதெல்லாம் நடக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா பெரிய அளவுக்கு இந்த குரு பயிற்சி கெடுத்துறாது. நல்ல தசாபுத்தி பார்த்துக்கணும். பார்த்துட்டிங்கனாலே ஈஸியாக டீல் பண்ணிக்கலாம். நல்ல தசாபுத்தி இருந்தாலும் யோசிச்சு தான் செலவு செய்யணும். அவசியமான விஷயத்துக்கு செலவு செய்யணும். ஏன்னா லக்னத்தில் மூன்று கோள்கள் இருந்து இந்த குரு பயிற்சி சமயத்தில் அப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறார். கேது வேற பார்த்துட்டு இருக்கார். கொஞ்சம் கவனம் வேண்டும். அதனால தான் களத்தில் போட்டி போட்டு ஜெயிக்க போகும் ராசிகளில் போட்டிருக்கேன். ஏன்னா இது சுப இடம் இல்லை. அர்த்தாஷ்டம குருவாக வர்றது புரட்டி போட்டுரும் கெட்ட தசாபுத்தின்னா. ஓரளவு நல்ல தசாபுத்தின்னா உங்கள் திறமை வித்தையை சோதிக்கக்கூடிய காலமாக நீங்கள் யார், உங்கள் கெப்பாசிட்டி என்ன, உங்கள் திறமை என்ன, வித்தை என்னன்னு அந்த அளவீடு பண்ணிக்கக்கூடிய காலமாக மாறிடும் நல்ல தசாபுத்தின்னா. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.